ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மணி வந்து பார்த்தீங்கன்னா விடிய காலை அஞ்சரை மணி. அஞ்சரை மணிக்கே என்னடா வீடியோ எடுக்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஊரில் நல்லேர் கட்டுறாங்க. நல்லேர்னா நிறைய ஊருக்கு தெ நிறைய பேருக்கு தெரியும். கிராமப்புறங்களில் சித்திரை மாதம் ஊரே சேர்ந்து ஒரு இடத்துல வந்து ஏர் கட்டுவாங்க. அதுதான் இன்றைக்கி நம்ம இன்றைக்கி வந்து அதுதான் நம்ம ஊரில். ஸோ அதுக்கு தான் கிளம்பிகிட்ருக்கோம். நான் வந்து குளித்து ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டேன். அப்பா வந்து பார்த்தீங்கன்னா மாடெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காரு ஏர் போட்டுறதுக்காக. மாட்டை குளிப்பாட்டிகிட்ருக்காங்க. நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். அம்மா வந்து தண்ணி தெளித்து தெரு கூட்டிகிட்ருக்கு. அப்பா வந்து மாட்டை குளிப்பாட்டிகிட்ருக்கு. ஆ இந்த மாடு துள்ளி விழுவுதே. கலப்பெல்லாம் ரெடியாக இருக்குது. பச்சை தண்ணியில் குளிப்பாட்டுறேன்னு துள்ளி விழுவுது. அப்படியே விடிஞ்சு வருது பாருங்க விடிய காலம். அம்மா வந்து சாணம் தெளித்து தெரு கூட்டிகிட்ருக்கு. ஏற்கனவே ஒரு மாடை குளிப்பாட்டிட்டாரு, அடுத்து அந்த மாட்டையும் குளிப்பாட்டிட்டாரு. நல்லேர் போட்டுறாங்க சரி, அது ஏன் இவ்வளோ விடிய காலமே எழுந்திரிச்சு கிளம்புறீங்கன்னு எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நல்லேர் போட்டுற டைம் வந்து காலையிலேயே ஆறு டு ஏழுங்க. அதனால் நாம் இப்பயே மாடெல்லாம் குளிப்பாட்டி நம்மளும் குளிச்சு கிழிச்சி ரெடி ஆனால் தானே கரெக்டாக இருக்கும். அதனால தான் நாங்கள் இப்பயே கிளம்பிகிட்ருக்கோம். அது இல்லாமல் நல்லேருங்கிறது எப்படின்னா, ஒரு ஊரே ஒன்று கூடி சேர்ந்து ஒரு பொதுவான இடத்துல எல்லோரும் சேர்ந்து உழவு ஓட்டுவாங்க. வருஷத்தில் வந்து முதல் ஏர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் எனக்கு தெரிஞ்சது. கலப்பைக்கு வந்து பொட்டு வச்சிட்ருக்காரு அப்பா. கலப்பை ரெடி ஆகிட்டுருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்ல விடிஞ்சு வந்துடுச்சு. டைம் நெருங்கிட்டே இருக்கா, ஆறாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்பா மாட்டெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. அதான் குளிப்பாட்டியாச்சு. அதுக்கு மேலே அப்படியே எண்ணெயெல்லாம் தடவி பொட்டு வைக்கலான்ட்டு. தப்பா தண்ணி.
பழைய கவரை உருவி விட்டு புதிய கவர் போடுது. பழைய கவரை அவுத்தஞ்சு ரெண்டு தான். இனிமேல் தாம்பலம் வச்சா கீழே விழுவாம இருக்குமா?
வைடா, ஏன்டா விழுது? ஒன்றா உள்ள வை.
கரெக்டாக மணி வந்து ஆறே முக்கால் ஆக போகுது. எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. நாங்கள் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்த ஏரியாவில் தான் இந்த வருஷம் ஏர் ஓட்ட போகிறாங்க. எல்லாரும் வந்து சேர்ந்துட்டாங்க. நம்ம வண்டி இப்போ தான் வருது. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அசம்பிள் ஆயிட்டாங்க ஸ்பாட்டில். எல்லாம் ரெடியாக நிற்கிது. அப்பா வந்து பார்த்தீங்கன்னா மாடை பூட்டிக்கிட்டே நிற்கிறாரு. மாடை அவுத்துற போறாரு இப்போ தான் ஃபர்ஸ்ட். அப்படியே மாலை இருக்கும் எடை.
மாட்டு வண்டியா பாத்தீங்களா? அக மாட்டு வண்டிங்க. மாட்டு வண்டி, அற்புதமான மாட்டு வண்டி.
மாலை எடு, மாலை எடு.
மாலை எடுங்க. ஆ, கட்டுங்க மாட்டுக்கு. ஜோரா கட்டுங்க மாட்டுக்கு.
அவர்.
மாடுக்கு மாலை கட்டுது. மாடு பக்கத்துல மேயுது.
சித்தப்பா நம்ம வண்டி எடுத்துட்டு வரல.
நான் வந்து தல அது போயிட்டு வந்து கரெக்டாக கேட்க அது சமயத்தில் போட்டு வச்சு கிடக்கணும்.
ஆ
ஏன்னா நான் வசூல் பண்ணி சூட வச்சுட்டு கொல்லையில் ஓட்டியாச்சு.
அது சரி, அன்னைக்கு ஓட்டினா
ஒரு நாளைக்கு செட் ஆகும்.
அவ்வளோதான்.
ஏய்.
ஆ சரி.
ஆ நிச்சயம் என்ன பண்ணு?
ஏர்லாம் நல்லபடியாக உழுதுட்டு எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டாங்க. அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதாங்க. எல்லாருமே கோயிலை நோக்கி போயிட்டாங்க. நம்ம மாடெல்லாம் அவுத்து மறுபடியும் மாட்டு வண்டியில் கட்டி போக கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. போயிட்டே இருக்கும். இதான் நம்ம ஊர் மாரியம்மன் கோயில். இங்கே கடைசியாக வந்து சாமி கும்பிட்டு கிளம்பிடலாம். தம்பி உக்காந்துருக்கான் பாரு, பிடிச்சிக்க அவனை, அவனை பிடிச்சிக்க, கீழே வந்துடுவான். ஏ ஏ தம்பி எல்லாம் பொண்ணு கட்ட வந்திருக்காரு. பாய் சொல்லு. ஏ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தரு வழியாக வராங்க மாட்டு வண்டியில். இந்த வழியாக வர முடியாது, பாதை கொஞ்சம் கஷ்டம். அவ்வளோதாங்க. அதிகமாக பேச முடியல வீடியோவில், ஏன்னா சவுண்டு அந்த மாதிரியே மிஷின் சவுண்டு அதிகமாக இருந்தது. இதான் நம்ம ஊர் பொன் பொன்னேறு கட்டுதல், அதான் நல்லேறு கட்டுதல். கட்டியாச்சு, வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். அவங்க அந்த வழியாட்டி வருவாங்க, காட்டுறோம் பாருங்கள். நம்ம வந்து வடக்கு தெரு வழியாக போகிறோம், அவங்க வந்து நடுத்தெரு வழியாக வந்துட்டுருக்காங்க. நான் வந்து நிற்கிறேன். நான் மாட்டு வண்டி வந்துருச்சு. ஏய், மாட்டு வண்டி வந்து பிடிச்சாச்சு, ஏறிடுவோம். வரேன் வரேன்,
புரியா?
பூசிடுமா?
மூச்சு அப்படி மூச்சு விடுவா நீ எப்போ தள்ளிடுங்க.
அவ்வளோதாங்க, போயிட்டு வந்து மாடெல்லாம் கட்டியாச்சு. ஏப்பா, இந்த பொன்னேறு கட்டுதல்னா என்ன?
ஆ பொன்னேர் கட்டுதெல்லாம் நல்லா நல்லா பார்த்து ஊரே எல்லாம் ஒன்றா சேர்ந்து காடு கரை நல்லா வெள்ளாமை விவசாயம் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி தெய்வத்தை வேண்டி முத முதல் ஏர் கட்டுறது
ம். இந்த மாசத்துல.
இந்த சித்திரை மாதத்தில் நல்லா நல்லா பார்த்து.
ஓ, அதுதான் நாங்கள் இப்போ செஞ்சுட்டு வந்தோம்.
அதெல்லாம் நான் பாட்டன் தாத்தா காலத்துலேருந்து அப்படி தான்
இருக்குது. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ காளை மாடுகள்லாம் இருக்கும். என்னப்பா,
அப்போல்லாம் வீட்டு மாடு ஒரு தலைக்கட்டுக்கு ஒரு மாடு இருந்து
வா வா பார்க்கலாம் வா. வீட்டுக்கு ஒரு மாடு, தலைக்கட்டுக்கு ஒரு மாடு வச்சுருந்தாங்க, காளை மாடு. இப்போ எல்லாம் மிஷினரியாக போயிடுச்சு. நம்மளே மிஷின் தான் வச்சுருந்தோம். இப்போ தான் ஒரு ரெண்டு ரெண்டு வருஷமாக இருக்குமாப்பா. முன்னாடி இப்போ காளை மாடு வச்சுருந்தோம். அப்புறம் இடையில அப்போ இந்த வருஷம் நம்ம காளை மாடை வச்சு பூட்டினது அப்பாவுக்குலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இடையில இல்லை, பத்து வருஷமா இந்த வருஷம் ஏறிக்கிட்டு இருக்கு.
நல்லேறு கட்டிட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. அடுத்து
இனிமே வந்து அந்தியில் வந்து மடக்கை ஏறு கட்டுறது
அது அவங்கவுங்க கொல்லையில் போய் நம்ம நல்ல நாள் பார்த்து இன்னைக்கு பூட்டிக்கலான்னு பூட்டுவாங்க. ஸோ அதான் மக்களே, நம்ம ஊரோட நல்லேறு பொன்னேறு கட்டுதல் கட்டியாச்சு நல்லபடியாக.
பாரம்பரிய இது.
விவசாயம் செழிச்சிடும்.
எதுக்கு மழை பெய்யணும் நல்ல இல்லை, தானாக ஜெயிக்காது.
ஆமாம். சரி மக்களே, நன்றி.
வணக்கம்.